சபா, இந்த பங்குனி மாச வெயில் பல்லளிச்சுன்னு இருக்க சொல்ல மேட்ச் நடந்தாலும் சரி கேட்ச் பிடிச்சாலும் சரி நம்ம ஆளுங்க ஆவுன்னா கை தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ம் ஆவுன்னா அதை பாரு, சொல்லி முடியவே இல்லை, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள கை தட்டுறீங்க. நான் என்ன ஹீரோவா? காமெடி பீஸ் நைனா. ஹீரோன்னு தான் ஞாபகம் வருது. வழக்கமா ஹீரோ என்ன பண்ணுவாங்க, தடாலடியா அடாதடியா ஏதாவது பண்ணி முன்னு கடைசியில தட்டை பறக்க விடுவாங்க. நம்ம கொம்பன் படத்துல கூட இதே போல நிறைய இருக்குது நைனா, பஞ்சு டைலாக்லாம் இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட டீ கடையெல்லாம் லீவ் விட்டு ஆகா ஓகோன்னு உள்ள போய் பார்த்தாக்கா படத்துல என்ன நடந்துருக்குதுன்னா, ஆட்டுச்சந்தையில ஆட்டு வந்து நிறைய தண்ணி குடிக்க வச்சு அத்தோட எடையை கூட்ட வச்சு அதிக விலைக்கு விற்கிறாங்களாம். இது ஹீரோ வந்து தட்டி கேட்கிறாராம். இதுதான் படத்தோட கதையா. ஏன்பா நீங்க என்ன தீவிரவாதியா தோத்தி தோத்தி அடிச்சிங்க? ஆ? இதுல பஞ்சு டைலாக் வேற ஒண்ணு. என் புள்ளா தெருவில் கிடைக்கிற சாணி மாதிரியே அத்தை இந்த ஊருக்காரவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எருவாக்கி விட்டாங்க, நீ அம்மா அவனை பிடிச்சி புள்ளையாரா வைக்கணும் அப்படின்னு பஞ்சு டைலாக்லாம் வேற பேசிக்கிறாங்க. என்ன அதான் சொல்றது, இந்த படம் தான் அப்படி இருக்கேன்னு சொல்லி அப்படியே நைஸா நைவு நண்பன்டா படம் பார்க்க போ சொன்னா அங்க என்ன தெரியுமா நினைச்சு, இந்த பாஸ் என்ற பாஸ்கரன் படம் இல்ல, அதுல என்ன பண்ணிருப்பாங்க, நயன்தாராவோட நைனா வந்து என்ன பண்ணிருப்பாரு, பேங்க் ஆபீசரா இருப்பாரு. ஆனா இதுல நயன்தாராவே பேங்க் ஆபீசர் ஆகுறாங்களே. இன்னொரு மேட்ரு பாத்தீங்களா, அந்த படத்துல என்ன பண்ணிருப்பாங்க, கும்போணத்தை சுத்தியே தான் அப்படியே படத்தோட கதையை நவுந்துருவோம். இந்த நண்பன்டா படத்துல கும்போணத்து பக்கத்துல இருக்கிற தஞ்சாவூர் திருச்சி அப்படியே படத்தை எடுத்துக்கிறாங்க. இன்னொரு விஷயம் இதுல கவனிச்சிங்களா, பாஸ் என்ற பாஸ்கரன் படத்துல ஆர்யா வந்து வேலை வெட்டி இல்லாம தண்டமா வீட்டுல குந்தின்னு இருப்பாரு. நம்ம சலூன் கடை முதலாளியா யார் இருப்பாரு, நம்ம sandhanam. அதே போல நண்பேண்டா படத்துலயும் நம்ம உதயநிதி என்ன பண்ணிருப்பாரு, ஒண்ணும் இல்லாம வீட்டுல உக்காந்துருக்க சொல்ல நம்ம sandhanam என்ன பண்ணுவாரு, ஒண்ணும் இல்லாத ஹோட்டலுக்கு முதலாளியா உக்காந்துன்னு இருப்பாரு. எப்படி ஆகுது பாத்தீங்களா? இதெல்லாம் அப்படியே இருக்க சொல்ல சந்திர புந்து சகாப்தம் படத்தை பார்க்க சொல்ல நம்ம சண்முக பாண்டி என்ன சொல்லுகிறாரு, வார்த்தைக்கு வார்த்தை எங்க நைனா அத்தை சொல்லுகிறாரு, எங்க நைனா இத்தை சொல்லுகிறாரு அப்படின்னு ஒரே நைனா புராணமாவே ஆகுது போங்க. ஆஹ் ரமணா படத்துல நம்ம Vijayakanth என்ன சொல்லியிருப்பாரு, மன்னிப்பு தமிழ்ல எனக்கு புரியாத ஒரே வார்த்தை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இதுல சகாப்தத்துல சண்முக பாண்டி என்ன சொல்லுகிறாரு, மன்னிப்பு எங்க பரம்பரையே புரியாத வார்த்தை அப்படின்லாம் சொல்லுகிறாரு. நம்ம லிங்க் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆஹ் அடுத்த நியூஸ் போலாமா? நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி புதுசா முத்ரா வங்கி அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. அதுல பிரதம மந்திரியின் ஜன் திட்டத்தின் கீழ் இயங்குற இந்த வங்கி மூலம் ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லைன்னா இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவிலான உதவி வந்து சிறிய வணிகர்களுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதனால நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் இருக்கும். என்ன தெரியுமா? இந்த பேர் படிக்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்தியாவில் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும், புதிய புதிய தொழில்கள் கண்டுபிடிப்புகள்லாம் உருவாகும், பன்னெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள்லாம் உருவாகும் அப்படிலாம் வேற சொல்லிக்கிறாங்கப்பா. இதுதான் ஹைலைட்டான மேட்ரு. இதுல என்னன்னா புதுசாக அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணி அதில் காசையும் போட்டு அப்பால கடனையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எந்த மாதிரியான டிசைன் இது? என் பஞ்சாதி புடவையில கூட இப்படி ஒரு டிசைனை பார்த்ததில்ல. ஆ பேச்சே ஆரம்பிக்காத பச்சை குழந்தையிலேருந்து பல்லு போன கேள்வி வரையும் உக்காந்து என்ன பண்ணுறாங்க, மிச்சர் தின்னுனே சிக்ஸர் அடிக்கிறத பற்றி பேசினுக்கிறாங்க, பார்த்துன்னுக்குறாங்க. எல்லாம் இந்த கிரிக்கெட் வைரல் தாங்க. கிரிக்கெட்டை பற்றியே ஒரு மேட்ரு இது. நம்ம தோனிக்கிறார்ல, இப்போதான் வந்து நம்பர் பிளேட் இல்லாமல் வண்டி ஓட்டி பைன் கட்டி மாட்டினாரு, அது வேற விஷயம் விடுங்க. அவரை பற்றி இன்னொருத்தர் சொல்லி மாட்டினாரு, அந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம யுவராஜ் சிங்கோட நைனா என்ன பண்ணுகிறாரு, தோனியை பற்றி ஒரு மேட்ரு விட்டுனுங்கிறாரு ஹிந்தி டிவியில். நான் நம்ம தோனிக்கிறாரே தோனி, அவரு கட்சியில பிச்சை தான் எடுக்க போறாரு, ராவண மாதிரி ஆக போகுது கதை அப்படிலாம் சொல்லிட்டாருப்பா. எல்லாரும் அப்படியே கிடுகிட்டு போயிட்டாங்க. ஆகா அடுத்து வந்து யுவராஜ் ஏதோ மேட்ரு விட போறாரு, பெருசா கதி கலங்கும் போகுது அப்படின்னு எல்லாரும் கொட்டை கொட்டை முழிச்சு பார்த்துன்னு இருந்தாக்கா கட்சியில யுவராஜ் சிங் வந்து என்ன தெரியுமா சொன்னாரு, எங்க நைனா சொன்னதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த தோனி கூட விளையாடுறது அவர் தலைமையில விளையாடுறதுலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது, அதுவும் அவர் இப்போ அப்பாவானார்ல அதுல இன்னும் நான் குஜாலாகிறேன் தெரியுமா, நேர்ல ஒரு தப்பா பார்த்து வாழ்த்து சொல்றது கூட வெயிட் பண்ணுகிறேன் அப்படின்னு உங்ககிட்ட எங்ககிட்ட சொல்ல ட்விட்டர்ல ட்விட்ரு அந்த அக்கௌண்ட்ல சொல்லுகிறாரு. என்னவா போங்க, ஒருவேளை ரெண்டு பேரும் அப்பா மூணு பக்கத்து பக்கத்துல உட்காந்து கதை எழுதினுக்கிறாங்களோ. அடுத்ததா ஒரு கதை எழுத்தின்னு அப்பால வரேன், பசிக்குது, ஏம்மா ஏதாவது இது.